உலகளாவிய தமிழ் பண்பாட்டு ஆய்வுகள் என்கிற இந்த கருத்தரங்கிலே முனைவர் பன்னீர்செல்வம் அவர்கள் திருக்குறள் வழி மரங்கள் என்கிற தலைப்பிலே கட்டுரை வழங்கினார்கள். முனைவர் முரளி அவர்கள் எட்டுத்தொகை காட்டும் கள் என்கிற தலைப்பிலே கட்டுரை வழங்கினார்கள். திரு க.ப. செந்தில்குமார் அவர்கள் திருக்குறள் மணிமேகலை வழி மானுட பிறப்பு சிந்தனைகள் என்கிற தலைப்பிலேயும், தமிழரின் விருந்தோம்பல் என்கிற தலைப்பிலே முனைவர் இரா மோகனா அவர்களுடைய கட்டுரையானது இந்த நூலிலே வந்திருக்கிறது. சதகத்துல்லா அப்பா கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவராக இருக்கக்கூடிய சௌந்தர மகாதேவன் உலகளாவிய தமிழ் பண்பாட்டு ஆய்வுகள் இன்றைய தேவை என்கிற தலைப்பிலே கட்டுரையை வழங்கினேன். முனைவர் சதாசிவம் அவர்கள் சங்க இலக்கியத்தில் நிலவியல் பண்பாடு என்கிற தலைப்பிலும், முனைவர் ப. மோகனராசு அவர்கள் பாரதிதாசன் இலக்கிய கோட்பாடுகள் இந்திய அரசியலமைப்பு சட்ட கோட்பாடுகள் என்கிற தலைப்பிலும், முனைவர் மு. நளினி அவர்கள் சங்க இலக்கியத்தில் காட்சி தகவல் தொடர்பியல் கூறுகள் என்கிற தலைப்பிலும், திரு விக்னேஷ் அவர்கள் சங்ககால தமிழர் பண்பாட்டில் பைஞ்சாப்பாவை என்கிற தலைப்பிலும், முனைவர் லதா அவர்கள் பயணங்களும் பண்பாடுகளும் என்கிற தலைப்பிலும், முனைவர் மு. கருணாநிதி அவர்கள் தெருக்குத்தும் சிறார் வழக்காரும் என்கிற தலைப்பிலும் கட்டுரைகளை வழங்கியிருக்கின்றார்கள். அதே போன்று முனைவர் ரவி அவர்கள் சங்க இலக்கிய பெருவழிச்சாலைகளின் சுங்கவரி என்கிற தலைப்பிலே கட்டுரையை வழங்கியிருக்கின்றார்கள். மனோஜ் ராமா என்கிற நண்பர் தேன்கூடு கவிதை தொகுப்பில் தொல்காப்பிய களவியல் கோட்பாடு ஓர் ஆய்வு என்கிற தலைப்பிலே அந்த கட்டுரை இந்த நூலிலே வெளியாகி இருக்கிறது. முனைவர் MS Lakshmi அவர்கள் சிங்கப்பூர் கல்வி முறையும் மன ஆரோக்கியமும் என்கிற தலைப்பிலே கட்டுரையை வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்று டாக்டர் மரிய இவாஞ்சலின் அவர்களுடைய ஆங்கில கட்டுரை இதிலே வெளியாகி இருக்கிறது. டாக்டர் ஷம்ரீன் அகமது அவர்கள் Incorporating Program Languages in Tamil Culture என்கிற ஆங்கில கட்டுரையை வழங்கியிருக்கின்றார்கள். அதே போன்று முனைவர் இரா கமலா முருகன் அவர்கள் பழந்தமிழர் பண்பாட்டில் உறவுகள் என்கிற கட்டுரையை வழங்கியிருக்கிறார்கள். திரு கேசவமூர்த்தி அவர்கள் தமிழர்தம் உணவு பண்பாடு அன்றும் இன்றும் என்கிற கட்டுரையை வழங்கியிருக்கிறார்கள். முனைவர் இரா குமரன் வேலு அவர்கள் மலேசியா மாற்றம் கண்டு வரும் தமிழர் பண்பாட்டு மரபுகள் என்கிற தலைப்பிலே கட்டுரை வழங்கியிருக்கிறார்கள். திரு மணியரசன் அவர்கள் சமகால செயற்கை நுண்வழியில் பண்பாட்டு சீரழிவு என்கிற ஒரு கட்டுரையை வழங்கியிருக்கிறார்கள். பொன் ஏர் பூட்டுதல் தமிழகமும் தாய்லாந்தும் என்கிற ஒரு முக்கியமான கட்டுரையை பொதிகை ஆ தமிழ் மல்லன் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். திரு பாலமுருகன் அவர்கள் தமிழர் கட்டடக்கலை, திரு பால் பிரபு சாந்தராஜ் பேராசிரியர் அவர்கள் தமிழரின் பண்பாடும் புதையல் புறநானூறும் என்கிற தலைப்பு, தனிநாயகம் அடிகளார் என்கிற தலைப்பிலே முனைவர் கரு கலையரசி அவர்களும், முனைவர் பொன்னி அவர்கள் கைவிலங்கு புதினத்தில் சாடிச மனப்பான்மை என்கிற தலைப்பிலும் கட்டுரைகளை வழங்கியிருக்கிறார்கள். இந்த நூல் உலகளாவிய தமிழ் பண்பாட்டு ஆய்வுகள் என்கிற தலைப்பிலே பேராசிரியர் பாஞ்ச் ராமலிங்கம் அவர்கள், முனைவர் சதாசிவம் அவர்கள் இருவரும் இணைந்து இந்த நூலை பதிப்பித்திருக்கிறார்கள். பதிப்பித்திருக்கக்கூடிய பதிப்பகம் சமுதாய் பப்ளிகேஷன், வள்ளலார் 3வது குறுக்கு தெரு, செல்லி நகர், கேம்ப் ரோடு, சேலையூர், சென்னை என்கிற அந்த இதிலிருந்து இந்த புத்தகத்தினுடைய விலை 200 ரூபாய். உலகளாவிய தமிழ் பண்பாட்டு ஆய்வுகள், குளோபல் தமிழ் கல்ச்சர் ரிசர்ச்சர்ஸ் என்கிற தலைப்பிலே இந்த நூல் வெளியாகி இருக்கிறது.